சமுதாயத்தில் முல்லை நில சமூக நீதி போராளின்னு தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் வந்து 2000ல் இறக்கும்போது அப்போவே எங்கள் அப்பாவுக்காக, என்னோடய தந்தை தான் அவங்க, எங்கள் அப்பாவுக்காக வந்து அப்போவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு சங்கரன்கோயிலுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு கண்ணீரஞ்சலி செலுத்தி மிக ஒரு வருத்தத்தோடு வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருந்து அவங்களுக்கு என்னன்னாலும் சப்போர்ட் பண்ணுறன்ற ஒரு ஆறுதலை கூறி எங்களுக்கு ஒரு வலிமையை ஒரு உருவாக்கி கொடுத்த ஒரு தலைவர் வந்து மருதநில தலைவர் சி பசுபதி பாண்டியன் அவர்கள். அதனால்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா, பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா, பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா, எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா, ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா, வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர், ஏற்றத்தாழ்வை ஒழித்திடவே எழுந்தவன் தான் நம் தலைவர்.
கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர். காசு பணம் தேக்கமில்ல கடமை மாறா நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். கள்ளக்குடி நல்ல மகன், கள்ளக்குடி நல்ல மகன் மற்ற குடி நண்பன் அவர். கள்ளக்குடி நல்ல மகன் மற்ற குடி நண்பன் அவர். பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே. வாலாந்தூர் மல்ல குடி ஒன்ன வணங்குமையா வாழுமர. வாலாந்தூர் மல்ல குடி ஒன்ன வணங்குமையா வாழுமர. பசுபதி பாண்டியரே எங்க மருதநில காவலரே, மல்லர்குடி வாழுமர என்றும் மறையாது உன் புகழே. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா பயமறியா தலைவரடா.
சங்கரன்கோயிலேருந்து குருசாமி யாதவ் அறக்கட்டளையிலேருந்து சி குருவசந்த் யாதவ் வந்து நம்ம ஐயா சி பசுபதி பாண்டியன் அவர்களோட நினைவிடத்திற்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிலான மருத நிலத்தோட ஒரு மாபெரும் ஒரு திருவிழாவாக அதை நான் ஒரு நினச்சிட்டு இருக்கேன். இந்த திருவிழாவில் நாளைக்கு வந்து எல்லாரும் ஒரு சீரும் சிறப்பாக கலந்து கொள்கிறதுக்காக வந்துட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் பாதுகாப்பாகவும் ஒரு அரவணைப்பாகவும் வரணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த மருத நிலத்தோட பட்டியலினத்தையே வெளிப்படுத்தி ஒரு இந்த சமுதாயத்துக்கான ஒரு உயிரை நீத்த ஒரு மாபெரும் தலைவர்னால் ஐயா பசுபதி பாண்டியன் அவர்கள் தான். அதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம்.
நாங்கள் சங்கரன்கோயிலேருந்து குருசாமி யாதவன்றது எங்களோட சமுதாயத்தில் முல்லை நில சமூக நீதி போராளின்னு தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் வந்து 2000ல் இறக்கும்போது அப்போவே எங்கள் அப்பாவுக்காக, என்னோடய தந்தை தான் அவங்க, எங்கள் அப்பாவுக்காக வந்து அப்போவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு சங்கரன்கோயிலுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு கண்ணீரஞ்சலி செலுத்தி மிக ஒரு வருத்தத்தோடு வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருந்து அவங்களுக்கு என்னன்னாலும் சப்போர்ட் பண்ணுறன்ற ஒரு ஆறுதலை கூறி எங்களுக்கு ஒரு வலிமையை ஒரு உருவாக்கி கொடுத்த ஒரு தலைவர் வந்து மருதநில தலைவர் சி. பசுபதி பாண்டியன் அவர்கள். அதனால் என்றைக்கும் ஒரு நன்றியை மறவாமல் நாங்கள் இருக்கணும். நாங்கள் ஒரு அண்ணன் தம்பியாகவும் என்னோடய அக்கா அதுனா பிரியா சந்தனப்பிரியா அவங்களோட ஒரு உறுதுணையாகவும் அவங்க எனக்கு ஒரு உறுதுணையாகவும் இருந்து நாங்கள் பல வழிகளில் பல அரசியலில் இன்னும் முன்னெடுத்து இரண்டு சமுதாயத்தையும் வலுப்படுத்தி கொண்டு போன்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி காலகட்டத்தில் வந்து எங்கள் அம்மாவும் எலெக்ஷன் நின்னாங்க திருநெல்வேலி தொகுதியில். 8000 சில்லற ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களும் அதே தொகுதியில் நின்று சில ஓட்டுகள் வாங்கி ஒரு நல்ல ஓட்டில் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு தொகுதிக்குள்ளே உள்ளே போகும்போது வந்து பிளாக் பண்ணி கேட்குறாங்க, யார் உள்ளே வராங்கன்னு சொல்லி அவங்களோட ஐயா பசுபதி பாண்டியனோட ஆளுங்க வந்து கேட்கும்போது வந்து எங்களோட ஆளுங்கள் உள்ளே போகும்போது அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி அண்ணன் எங்கள் அண்ணன் வீட்டு ஃபேமிலி வராங்க, அவங்களுக்கு முதல் வழி விடுங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு ஒத்துழைப்பாக இருக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை காமிச்சு எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுத்தாப்புல. அது வந்து எனக்கு என்றைக்கும் ஒரு நன்றி மறவாமல் இன்றைக்கும் நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் வரணும்னு பல ஆண்டுகள் நினச்சிட்ருக்கேன். இந்த 14வது ஆண்டு தான் எனக்கு ஒரு வழிவகுத்து ஒரு சரியான சந்திர சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலை வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு மன நிம்மதியை அடைஞ்சிருக்கேன். மிகவும் நன்றி. வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுபதி பாண்டியருக்கு வீர வணக்கம்.